சென்னை பெரம்பூர் பகுதியில் நேற்று ஒரு சாலை விபத்து நடைபெற்றது. அந்த சாலை விபத்தில் தாயும் குழந்தையும் ஸ்கூட்டரில் சென்று கொண்டிருக்கிறார்கள். இரு சக்கர வாகனத்தில். அங்கே ஒரு பள்ளம் இருக்கிறது. பள்ளத்தில் ஏறி இறங்கினவுன்னு அப்படியே நிலை தடுமாறி கீழே விழுந்துட்டாங்க. தண்ணீர் லாரி அந்த 10 வயது குழந்தை மீது ஏறி இறங்கி விட்டது. அவங்க அந்த ஸ்கூல் புக்ஸ்லலாம், அந்த பெண் பயன்படுத்திய அந்த ஸ்கூல் புக்ஸில் அவங்களுடைய ரத்தமாக ஆகிவிட்டது. பார்ப்பதற்கே ரொம்ப உருக்கமாகவும் ரொம்ப பயங்கரமாகவும் அந்த காட்சிகள் அமைந்திருந்தன. பொதுமக்கள் இது பற்றி என்ன நினைக்கிறார்கள் பார்ப்போம்.
அந்த குழந்தை வந்து சின்ன குழந்தை, தாய் வந்து இந்த சைடுல வந்தது, பொண்ணு வந்து அந்த சைடுல வந்தது. சோமியார் நேற்று காலையில இந்த தண்ணி லாரிங்க வந்து இதை எப்படி வந்து அலோவ் பண்ணலாம்? காலையில டைம்ல எப்படி அலோவ் பண்ணலாம்? லாரிங்க எப்படி அலோவ் பண்ணலாம் சொல்லுங்க பார்க்கலாம். ஒரு இது இல்லைங்களா? டிராபிக் போலீஸ் என்ன பண்ணிருக்காங்க?
தண்ணி லாரிங்க ஓட்டுறவங்கலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிவேகமாக வராங்க. இந்த இளையமங்கலம் ஸ்ட்ரீட்லேயே பார்த்தீங்கன்னா அந்த ஹார்ன சவுண்ட் அடிச்சுக்கிட்டு ஒரு மாதிரியாக பொதுமக்கள் வந்து ரொம்ப பயமுறுத்துற மாதிரி, அச்சுறுத்துற மாதிரி போகிறாங்க. அதே மாதிரி இந்த சாலைகள்லாம் ரொம்ப மோசமாக இருக்குது. இந்த சாலைகள்லாம் கண்டிப்பாக சீரமைப்பு தான் நல்லாயிருக்கும்.
சில பள்ளிகள்லாம் வந்து 8 மணிக்கே தொடங்கிடுறாங்க. கல்லூரிகளும் வந்து 7:30 8 மணிக்கே தொலைதூரத்தில் இருக்கிறவங்க வந்து போகிறாங்க. அதில் வந்து காலை 7 மணிலேருந்து இரவு 8-9 மணி வரை கனரக வாகனங்களை அனுமதிக்கக்கூடாது.
பாருங்க, இந்த பள்ளம் பார்த்தீங்களா? அதுதான் அந்த காரணமே. இந்த ரோடெல்லாம் வந்து அந்த பள்ளம், சின்ன சின்ன பள்ளங்கள்லாம் அதை ரிப்பேர் பண்ணியிருந்தான்னு வச்சுங்களேன், இந்த ஆக்சிடென்ட்டே ஆகாது.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. 2.5 கோடிக்கும் அதிகமான தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.